வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும் சொல்லி நான் சுருமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை துவங்குறேன். இந்தியா, இலங்கை உட்பட இங்க யூகேயிலையும் தானங்கோ இந்த புயல் விட்டு வைக்க இல்லை. இங்கேயும் நேற்று நைட் பயங்கர மழை. இப்போ 2-3 நாளாக பயங்கர மழையும் காற்றும் அடிச்சு கொண்டே தான் இருக்குங்கோ. பயங்கர ஆக்சிடென்ட்டுகள் நடக்குது. கார்கள் அவதானமாக ஓட சொல்லி இருக்கணும். வெள்ளக்காடா இருக்குது சில இடங்கள்ல. நான் இருக்கிறது இங்கால பர்மிங்ஹம் சைடில் இருக்கிறபடியா நான் இருக்கிற இடத்துல பெருசாக நான் வெள்ளங்களை பார்க்க இல்லை. அங்கே லண்டன் சைட்டு, நோர்த் வேல்ஸ் எல்லா இடமுமே பயங்கர மழை, பயங்கரமாக வெள்ளம், ஆக்சிடென்ட்ல ஏதோ 2 பேர் இறந்ததா எல்லாம் சொல்லி நான் நியூஸ்கள் பார்த்துறானுங்கோ. அங்கே யாழ்ப்பாணத்துலேயும் சரியான வெள்ளப்பெருக்கு ஓடிக்கொண்டே இருக்குது. கால் முட்டை தண்ணி வந்துட்டு இப்போதான் கொஞ்சத்துக்கு முதல்ல நான் நியூஸ்கள் எல்லாம் பார்த்து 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 கொண்டே தான் இருக்கிறேன். அம்மாவோட நெடுகளும் எடுத்து ஃபோன் எடுத்து காய்ச்சி கொண்டே தான் இருக்கிறேன். அம்மா எப்படி இருக்கிறீங்க? அம்மாண்ட ஃபோன் சிக்னல் இல்லாமல் வேலை செய்யாமல் இருக்குது. அம்மா அப்பாவும் தனியாக இருக்கிறபடியா எனக்கு ஒரு அவங்கள நினைச்சு தான் எனக்கு சரியான கவலையாக இருக்குது. பயங்கர மழை பெய்யுதாம், பயங்கர குளிர் அடிக்குதாம். எங்களுடைய அப்பாவுக்கு வயசு 78, அவரும் பாவம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாரு. நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருங்கோ, பாதுகாப்பான இடங்களுக்கு போங்கோ. இந்த கரண்ட் கம்பிகள் அதுகள் எல்லாம் மறந்து விழுந்திருக்கும், கவனமாக பாருங்கோ. கவனமாக இப்போ இந்த பூச்சி புழுக்கள், பாம்புகள், அது இதுகள் என்றெல்லாம் இப்போ மழை காலத்துக்கு வலிக்கிட்டு இருக்குங்க. இப்போ குழந்தைகளெல்லாம் கவனமாக வச்சிருங்கோ. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் இங்கே இருந்து கொண்டு எங்களோட தம்பியும் வீடியோ எடுத்து தங்களோட வீடெல்லாம் தண்ணியில் போயிட்டுன்னு சொல்லி என்றெல்லாம் போட்டிருக்கிறாரு. வீடியோவில் எங்கள் தம்பியின் சித்தியிட மகன், நாங்கள் மாமா வீட்டுக்குள்ளே வெள்ளம் போயிட்டு எல்லா வீடுகளுக்கும் எங்கட சொந்த வீடு, சொந்தக்கார வீடுகளுக்கு மட்டுமில்லை, ஊர்ல இருக்கிற எல்லாட்ட வீடுகளுக்குமே வெள்ளம் போயிட்டுது. பார்க்கவே அந்தரமா இருக்கு வெள்ள இதுகளை பார்க்கவே. இங்கேயும் இந்த காலையில இருந்து நேற்று நைட்ல இருந்து நான் வேலைக்கு போயிட்டு வரைக்குள்ள பயங்கர அடிச்சு மழை கொட்டி கொண்டு இருந்துச்சு. காரே ஓட இல்லாம போயிட்டுது என்னால. அவ்வளவு இதா போயிட்டுது. இப்பவும் மழை தூறிக்கொண்டே இருக்குது. சுச்சுவேஷன் இரணைமடு குளத்தை திறந்து விட்டுட்டாங்க. வான் பாயுது. அப்படியான நிலவரங்கள் தானுங்க போய் கொண்டு இருக்குது. இந்தியா நியூஸ்களும் பார்த்து கொண்டிருக்கு. இந்தியாவும் தண்ணியா வெள்ளமா இருக்குது. எல்லாருமே இதே சுச்சுவேஷன் தானுங்க. நீங்கள் எல்லாரும் சேஃபா இருங்கோ. எனக்கு நான் இங்கே இருந்த ஒன்று நானும் வேற தனியா இங்கே இருக்கிறேன்னா, எனக்கு அம்மாக்கள் எனக்கு தான் ஆக கவலையா இருக்கு. அண்ணாக்கள், அம்மாக்கள், எங்க சொந்தக்காரர் எல்லாரும் தான். இந்த மழை குளிருக்குள்ள மழை பெய்ய அதுகள் என்ன செய்ய போகும்? குழந்தைகள் கவனமா வச்சிருங்கோ. குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிடும், காய்ச்சல் பிடிச்சிடும். எல்லாரும் அவதானமா இருங்கோ. அதுகளைத்தான் நான் சொல்ல முடியும். வேறு என்ன நான் சொல்ல முடியும்னு எனக்கு தெரிய இல்லை. இங்கே யூகே பொறுத்த மட்டுக்கும் நாங்கள் வீட்டுக்குள்ளே ஹீட்டரை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். குளிர் தாங்குறோம். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் கொஞ்சமாவது ஹீட்டரை போட்டுட்டு வீட்டுகளுக்குள்ளே இருக்கிறபடியாக குளிர் தாங்குறோம். ஆனால் ஊரில் அப்படி இல்லை தானே. ஊரில் எவ்வளவு மழை குளிருக்குள்ள வயசு போனாக்கள், குழந்தை குட்டிகள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுங்கள். சாப்பாடு தான் முக்கியம். சேஃபாக இருங்கோ, அவதானமாக இருங்கோ. ரோட்டுகளில் அவதானமாக, தேவைக்கு மேலதிகமாக ரோட்டுகளுக்கு போகாதீங்க. வீடுகளுக்குள்ளே இருக்க முயற்சி செய்யுங்க. வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துட்டுன்னு காட்டுறாங்க, மோசமாக இருக்குமென்னு சொல்லினோம். இந்த புயல் கரையை கடந்துட்டு பிரச்சனை இல்லை. அது மட்டக்களப்புல இருந்து திருகோணமலைக்கு போய், திருகோணமலையிலேருந்து முல்லைத்தீவு போய், இப்போ யாழ்ப்பாணம்னு அம்மா சொன்னா. நானும் நியூஸ்ல பார்த்துறேன் தான். நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருங்கோ. குயிக்காக தான் நான் சொல்லுவோம்னு சொல்லி இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் கமெண்ட் பண்ணாதீங்க, நீ யூகேல இருந்து சும்மா பாதுகாப்பா இரு, பாதுகாப்பா இரு சொல்லுவாய், இங்கே வந்து பார்த்தா தான் சுச்சுவேஷன் தெரியுமா. எனக்கும் சுச்சுவேஷன்கள் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், நியூஸ்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாத சுச்சுவேஷன் தான். அம்மாக்களையும் கவனமா இருங்க, கவனமா இருங்கன்னு சொல்லி, மரங்கள் விழும்புலக்கூடும், மரங்களுக்கு கீழே நிற்காதீங்கோ, போய் கவனமா இருங்கோ. எல்லாருமே கவனமா சேஃபா இருங்கோ. வேற என்ன நான் சொல்றது? கவனமா இருங்கோ. Okay, bye, thank you.